இந்த மனிதர் உண்மையிலேயே ஒரு மேதையானவர். காட்டுமிராண்டி விலங்குகளிடமிருந்து தப்பிக்க முன்னால் இருந்த இருகிளை மரத்தை பயன்படுத்தி ஒரு தங்கும் இடம் அமைக்க முடிவு செய்தார். அவர் விரைவாக தரையை சுத்தம் செய்து ஒரு குடாலியை எடுத்து பணிக்கான தளத்தை சமப்படுத்தினார். பின்னர் ஒரு மரத்தட்டை சிறு துண்டுகளாக வெட்டி மரத்தண்டின் மீது மண்ணை பூசி ஒவ்வொரு துண்டையும் உறுதியாக உழுத்து முதல் சுவற்றை அமைத்தார். இடைவெளிகளை சிறிய மரக்கட்டைகளால் நிரப்பி மேலும் மண்ணை பூசி இரண்டாவது அடுக்கையும் உருவாக்கினார். அதன் பிறகு நுழைவாயிலில் ஒரு டயரை ஆதரவாக பொருத்தி பல மரக்கட்டைகளை சேர்த்து வலுவான ஒரு வடிவமைப்பை உருவாக்கினார். அதன் மையத்தில் ஒரு மரக்குத்தகையை நட்டு அதிலிருந்து தடித்த கிளைகளை அனைத்து திசைகளிலும் பரப்பி கூரைக்கான தண்டு வடிவத்தை தயார் செய்தார். நெகிழ்வான கிளைகளை வளைத்து அந்த வடிவத்தின் மீது அமைத்தார். அதன் மேல் உலர்ந்த புல் மற்றும் கொடி வகைகளை போட்டு வெப்பத்தையும் குளிரையும் தடுக்கச் செய்தார். இறுதியாக மண்ணை மென்மையான ஒரு அடுக்காக பரப்பி கூரை முழுவதையும் மூடினார். பின்புற திறப்பின் வழியாக பொருட்களை உள்ளே கொண்டு வந்து ஈரப்பதத்திலிருந்து தன்னை பாதுகாக்க உயரமான மரப்படுக்கையை அமைத்தார். பின்னர் வைக்கோலும் மண்ணும் கலந்து சிறிய அடுப்பை வடிவமைத்து சுடவும் சமைக்கவும் பயன்படுத்தினார். அதை ஏற்றி அவர் கையால் கட்டிய காட்டுக்குடில் முழுமையாக முடிந்தது.